செம்மையா இருக்கு.
அதான் தண்ணி வடி.
நல்ல டிசைன் என்ன பாத்ரூம்.
ம்.
என்ன என்ன சொல்லி பாரு.
வணக்க நண்பர்களே, நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு பல கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு புதிதாக கட்டப்பட்ட வீடு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பொதுவாக வீடு கட்டுற ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இனி கட்ட போகிற ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த காணொலியை பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால், இந்த வீட்டுக்குள்ளே நிறைய புது புது விடயங்கள், புது இப்போ நவீன கருவிகள், நவீன உபகரணங்கள் எல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே பயன்பாட்டுக்காக எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் உள்ளுக்குள்ள போய் பார்த்துருக்கிறோம். இந்த காணொலி பதிவு செய்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த முன்னுக்கு வந்திருக்கிறோம். இந்த காணொலி தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
இது எங்களோட உறவினர் ஒரு ஆள்கிட்ட வீடு தான். இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் கட்டப்பட்ட வீடு. நல்ல ஒரு மேசன் முதலாளியிடம் கொடுத்து அமைக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான மாடி வீடு.
ரைட், இப்போ நாங்கள் வீட்டினுடைய முன்பாதையில் தான் நிற்கிறோம். இந்த பிரதான பாதை தான் இது. உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். இந்த கேட்டினுடைய அமைப்பை பாருங்க, நவீன டிசைன் எல்லாம் இருக்குது பாருங்க. எப்படி அல அலங்காரமாக அந்த கேட்டை வந்து சேர்க்கிறாங்க. அப்படி நாங்கள் உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். ரைட், இதுதான் வீட்டினுடைய உள்பகுதி. எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
பிரம்மாண்டமான வீடு உண்டு. இதுதான் வீட்டினுடைய பிரதான கோல் உண்டு. அங்கே எப்படி இருக்கு? செமையா இருக்கு. மாதிரி இருக்கலாம், டீ குடிக்கலாம், என்ன செய்யலாம். செமையா இருக்கு. மேலே ஒரு படி ஒன்று போகுது. மேலே ரூம் மேலே இருக்கு. நாங்கள் போய் பார்க்கலாம். இதுதான் உள்போல் அமைப்பு.
ம் இது ஒரு பெரிய ஹோல் என்ன?
ம், இது பெரிய ஹோல். இதுதான் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து உள்ளுக்கு வரும்போது எப்படி இருக்கு பாருங்க. உள்ளுக்கெல்லாம் அந்த ஆட்கள் இருக்கிறதுக்கான அந்த சட்டியெல்லாம் போட்டிருக்கு. இப்போ ஆட்கள் இல்லாதபடியெல்லாம் மூடப்பட்டிருக்குது.
போடுவான்.
நல்ல ஒரு பெரிய மணிக்கூண்டு இருக்கு பாருங்க. அந்த நண்பன் படத்தில் வந்த மாதிரி பெரிய மணிக்கூண்டு முன்னுக்கு மாட்டப்பட்டிருக்கு.
போடுவான்.
செம்மையாக இருக்குது.
ஓ, மூன்று போடுவான்.
கிரீல்களும் நல்லா இருக்கு என்ன?
ம்
நல்ல டிசைனாக இருக்குது. இது படி, நாங்கள் படிக்கு பேருந்து போவோம் என்ன?
ம் இப்போ நாங்கள் இந்த கோல்ல இருந்து இந்த கீழ் ஃப்ளோரில் என்னென்ன விடயம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இது வந்து ஒரு அறை ஒன்று, அறை தான் இது.
ம்
இது நல்ல ஒரு அறை ஒன்று, நல்ல செட்டப், ஒரு பெட்டு, இங்கே ஒரு பெரிய அலுமாரியும் கொண்டு வைக்கப்பட்டிருக்கு. நல்லா இருக்கு. இதோட சேர்ந்து அட்டாச் பாத்ரூம் ஒன்று உள்ளுக்கு இருக்குது. எப்படி இருக்கு?
ம்
என்ன செமையாக இருக்குது.
ம் வே அடுத்த ரூம். இதில் படங்களும் நல்லா இருக்கு என்ன?
ம் கண்டிய நடனம்.
கண்டி நல்லா வடிவாக இருக்கு.
இதுதான் கிச்சனுடைய அமைப்பு. நல்லா இருக்குல்ல?
ம் நல்ல கலர்.
நல்ல கபோர்ட்டுகள் அடிக்கப்பட்டிருக்கு. மேலே இப்போ கபோர்ட் அடிக்கிற எல்லாம் யாழ்ப்பாணத்தில் வந்து கொஞ்சம் பிரபலியமாக இருக்குது. எல்லா வீடுகள்லையும் புதுசாக கட்டப்பட்ட வீடுகளில் அப்படி மாவுள் பதிச்சா பிறகு மேலே கபோர்ட் அடிக்கணும். அந்த செட்டப் இது நல்லா செய்திருக்கணும். உள்ள பொருட்கள் வைக்கிற மாதிரியான ஒரு நல்ல செட்டப் தான். எல்லாமே இப்படி தான் நல்லா அழகாக இருக்குது. கீழேயும் கொஞ்சம் பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரியான நல்ல ஒரு செட்டப் செய்திருக்கணும். இது வந்து சிங்கிள்
இதான் பேர கரண்ட் அடுப்பு,
இது வந்து மின்சார அடுப்பு.
அவன்.
கீழே அவன் இருக்கு என்ன?
ம்
கீழ் ஃப்ளோரில் பார்த்துட்டோம், மேல்மாடி போவோம்.
ம்
இப்போ நாங்கள் மேலே போவோம். நீங்களுமா?
படிக்கெல்லாம் மாவு நல்லா இருக்கு.
ம்
இது இது ரோனா, இது ஒரு கிச்சன், அது வீட்டு கிச்சன்.
G G
எடுக்கட்டும் எடுக்கட்டும் கீழே கீழே ஒரு கிச்சன், அதை எரிக்கிற கிச்சன்.
சும்மா அதில் கதை கோலுக்குள்ளால திறக்க வருது. ஓ, அது
இவ்வளவு கிச்சன் தான் நாங்கள் எல்லாம் இருக்கலாம்.
ஓ, அது அப்புறம் நாங்கள் நிற்க போட்டுட்டு நம்மள
கொடுத்து பிளான் செஞ்சேன்.
அதான் அந்த அந்த பவிந்த மாமா தான்.
அவிண்ட சுவந்திന്റെ வீடு இருக்கிற மாதிரி இதெல்லாம் தண்ணி வடி.
ஓ, இங்கே சுவந்தி இவையும் வச்சிருக்கிறேன்.
சுத்த வர போகலாம் என்ன?
ஓ,
ம், நல்லா
வீடு நல்லா லைட்.
வீடாண்டி இருக்கிற நல்லதான்.
உள்ள நாங்கள் சுவந்தி கொண்டு வந்தாரு.
ஓ, அந்த லைட்.
ம். வந்தா நின்றுட்டு போகலாம். அப்படித்தான் செஞ்சு வச்சிருக்கோம். என்ன கட்டில் நல்ல மாதிரி.
வீட்டுக்காரர் என்ன பாக்கி பார்க்க ஒரு ஆக்களை விட்டுறது.
ஓ,
முன் வாசலே சரியான குப்பை.
நேற்று சும்மா தண்ணி அடிச்சேன்.
இதெல்லாம் கழுவ சொல்லும்.
ம், கழுவோணும்.
கரண்ட் வயர் இந்த தென்னம்பிள்ளை மட்டைகளை வெட்டி போடணும் மடி வயர்.
பாசி குடி
ம், ஓ, கரண்ட் வயர் என்ன?
எல்லாம் வெட்டும்.
கமரா இருக்கு என்ன?
அது நுழம்பு வருது. கவரா இருக்கோ? ஓ,
கவரா இருக்குவா?
என்னடி?
என்னடி துள்ளிப்பாய கல்லிக்காக துள்ளிப்பாய.
வெள்ளி வெள்ளி.
பள்ளி நல்லா
ஏ ஆ.
தலையில விழுந்துருக்கும்.
இங்கே சுவந்தியாக்கள் வச்ச மாதிரி இந்த க- இது வச்சிருக்கிறேன்.
என்ன?
தண்ணி வருகிற இந்த தண்ணி.
இப்படி எடுக்க கூடாது. ஏசி எல்லாம் இருக்கு, கட்டில் இருக்கு. இதான் சாமியாரை போல என்ன? அந்தோணியார்.
இப்போ நாங்கள் அடுத்த அறையை பார்ப்போம். இதுவும் ஒரு நல்ல அழ- அழகான ரூம் தான். இதோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம் அங்கே இருக்குது. இது வந்து ஒரு நல்ல மாதிரி ஒன்று இதில் இருக்குது.
நல்ல டிசைன் என்ன பாத்ரூம் செலெக்ஷன்.
ம், நல்ல Design attach bathroom.
இந்த கதவு
ம்
லைட்.
ம் இதுவும் ஒரு அறை தான். நாங்கள் கீழே பார்த்த மாதிரியான அதே செட்டப் தான். மாவுளெல்லாம் பதிச்சு செட்டப் இருக்குது.
ம்
இந்த கதவால் நாங்கள் வெளியில் போகலாம், அதாவது நாங்கள் மொட்டை மாடிக்கு போகலாம். அப்படி இருக்கு,
ம் நல்லா இருக்கு. நல்லா காற்று வருதா?
நல்லா காற்று வருது. இப்போ ஒரு ஏழு மணி இருக்கு, இரவு ஏழு மணி இருக்கும் வழியால் இதெல்லாம் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் விடிய அடுத்த மட்டும் சொன்னால், விடிய இந்த இடத்துக்கு வந்த மட்டும் சொன்னால் நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும், நல்ல ஒரு செமையாக இருக்குது இடம்.
ம் இதை பாருங்க, வித்தியாசமான பெட்டர்ன்.
ம்
கீழே இருந்து பார்க்க நல்லா இருந்தது.
இதுவும் ஒரு பாத்ரூம் தான், வெளியில் இருக்குது. செம்மையாக இருக்குது. என்ன மாவுளெல்லாம் ஒட்டி செம்மையாக செய்யப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, வாகனங்களை பார்க்கிங் செய்கிறதுக்காக ஒரு பிரத்யேகமாக ஒரு இடம் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. நல்ல ஒரு திட்டமிடல். அதே மாதிரி இஞ்சாலையும் ஒரு கிச்சன் இருக்குது. சரி, நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.